AstroGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, துலா ராசி ஜென்ஸ் இவங்களோட குணாதிசயங்கள் என்ன. நம்ம வீட்டுல ஒரு துலா ராசி ஜென் இருக்காங்க, துலா ராசி குழந்தை இருக்கு, துலா ராசி மாமியார் மாமனார் இருக்காங்க. அவங்கள எப்படி டீல் பண்ணும், இவங்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்ன பார்க்கலாம் வாங்க. பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா துலாம் சிம்பலை பாருங்க, தராசு, நீதி, நியாயம், தர்மம், சத்தியம் அப்படின்ற மாதிரி வாழக்கூடிய பர்சனாலிட்டிஸ்ங்க. அறம் சார்ந்த ராசி, அறம் தத்துவ ராசி. பொதுவாவே வந்து துலாத்துக்கு தேவையில்லாத வேலை செய்யறது, மத்தவங்களை கெடுக்கிறது, மத்தவங்களுக்கு துரோகம் பண்றது, மத்தவங்களை வந்து பாத்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிக்கிறது. அது எப்படின்னா நேரடியா மிதிக்கிறது, நேரடியா மிதிக்கிறதுனா கூட தப்பு செஞ்சா மிதிச்சிடுவாங்க. ஒரு சூட்சமோ ஒரு கன்னிங் இதெல்லாம் இவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. மத்தவங்களை மிதிச்சு வாழ்ந்து உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி துலாம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஃபேமிலி ஓரியன்ட் பர்சனாலிட்டிஸ்ங்க. ஃபேமிலிலே யாராவது ஏதாவது தப்பு செஞ்சா தட்டி கேட்பாங்க. குடும்பத்துல ரொம்ப பாசமா இருப்பாங்க. எப்பயுமே ஃபேமிலி ஓரியன்ட் அப்படின்னு சொல்லலாம். கல்யாணம் பண்ணிக்கின பின்னாடியும் அவங்களோட அப்பா அம்மா அவங்க மேல எல்லாம் பாசமா இருப்பாங்க. அதுவே நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்னு வச்சுக்கோங்க பின்னாடி மேரிட் லைஃப்ல. பட் பியாண்ட் that அதுக்காக குடும்பத்தை விட்டுற முடியாது இல்லைங்களா? சோ எவ்வளோ ஃபேமிலி ஓரியன்டா இருந்தாலும் குடும்பத்துக்காக விழுந்து விழுந்து செஞ்சாலும் அந்த குடும்பத்துல யாருக்கு விழுந்து விழுந்து செய்யறாங்களோ அவங்க தப்பு செஞ்சாங்க அப்படின்னா சாலிடா தட்டி கேட்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் வந்து பாருங்க, ஒரு அவங்களோட லைஃப் டைம் பார்க்கலாம். அதாவது ஸ்கூல் டைம்ல இருந்து பார்க்கலாம். இவங்க ஸ்கூல் படிக்கிறாங்க, ஒரு 8th படிக்கிற அந்த பையன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கணும்ல. அப்ப இது வந்து பாருங்க காற்று தத்துவ ராசி. அப்போ ஒரு பெரிய க்ரௌடு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஹாப்பினஸ் எனக்கு வேணும், எல்லா ஆஸ்பெக்ட்லயும் எனக்கு ஹாப்பினஸ் வேணும், எல்லா நேரத்துலயும் நான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. லைஃப்ல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இம்பேலன்சஸ் இருக்கும் பாத்தீங்களா. எல்லாரோட லைஃப்லயும் எல்லாமே ஃபுல்ஃபில்லா இருக்காது. அந்த மாதிரி ஒரு வர வாங்கினவங்க யாருமே கிடையாது. ஏதாவது ஒரு குறை, ஒரு பிரச்சனை, ஒரு நெகட்டிவிட்டி அப்படின்றது இருக்கும். ஏதாவது ஒரு இம்பேலன்ஸ் அப்படின்றது இருக்கும் பாத்தீங்களா. துலாம் எப்பயுமே லைஃப்ல இருக்கிற இம்பேலன்சஸ் சரி பண்ண முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. They will be keep on trying. கரப்பாம்பூச்சி மாதிரி செஞ்சுட்டு எதையாவது ஒண்ணு, கரப்பாம்பூச்சி நம்ம நைட்டு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாத்ரூம்குள்ள வந்துச்சுன்னா ஓடிட்டே இருக்கும். அது ஒரு இடத்துல சும்மாவே உட்காராது. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா துலாமோ அப்படின்னு சொல்லலாம். எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டே இருப்பாங்க. சில நேரத்துல இவங்க என்ன எப்ப பாரு எதையாவது பண்ணிட்டே இருக்காங்களே அப்படின்னு நம்மளுக்கு இரிட்டேட்டே வரும், இரிட்டேட்டே ஆகும். ரொம்ப இரிட்டேட்டிங்கா நம்மளுக்கு சில நேரத்துல வந்து பாருங்க, ஏதாவது நம்ம ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதை இப்படி செய்யாத, இது எப்படி செய், இது எப்படி பண்ணக்கூடாது, இது இப்படிதான் பண்ணும். பர்ஃபெக்ஷன், ரொம்ப பர்ஃபெக்ஷன். நீ பர்ஃபெக்ஷனா இருக்கிறது பத்தாத மத்தவங்களையும் பர்ஃபெக்ஷனா ஆக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புரியுதுங்களா? வீட்டுல இருக்கவங்க சொல்லவே சொல்லிடுவாங்க, ஐயோ நீ தான் பர்ஃபெக்டா இருக்க, உன்னை யார் வேணாம்னா என்னையும் ஏன் உன்ன மாதிரியே மாத்தணும்னு ட்ரை பண்ற அப்படின்ற வார்த்தை துளாராசி ஃபேமிலியில வந்து ஒரு துளாராசி பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்கவங்க எப்பயாவது ஒரு முறை, என்னைக்காவது ஒரு முறை இந்த வார்த்தையை சொல்லி இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம்.
எப்பயுமேங்க அவங்க லைஃப்ல இருக்க கேப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சனி உச்சமடையக்கூடிய ஒரு ராசி அப்படின்றதுனால கருணை இயற்கையாவே உண்டு. கருணை, ஈகைத்தன்மை, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே உண்டு. இயற்கையாவே வந்து மத்தவங்க யாராவது கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து மனசு வந்து கஷ்டப்படுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, இதெல்லாமே இருக்கும். பட் பியாண்ட் that perfectionist அப்படின்ற வார்த்தை வந்து துலாமுக்கு ரொம்பவே பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட துலா ராசி அன்பர்கள் லவ் பண்ணுவாங்களா அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி, சனி உச்சமடையக்கூடிய ராசி, வாழ்க்கை அப்படின்னா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றத ஒரு குறிக்கோளாவே வச்சிருப்பாங்க துலா ராசி ஜென்ஸ். லவ் இல்லாத என்ன வாழ்க்கை? தெரியாத ஒரு பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? எல்லாம் தெரிஞ்சு கல்யாணம் பண்ணாலே எத்தனையோ பிரச்சனை இருக்கு. அப்ப நான் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கணும், பிரச்சனை நிறைய வருதுன்னா என்ன பண்றது? இப்படி பல ஆங்கிள் யோசிப்பாங்க. சரி, லவ் பண்றாங்க, ஒரு பொண்ணு பார்த்தா இவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா, ஏன்னா வந்துங்க இது வந்து காலச்சக்கரத்துக்கு 7வது வீடு இல்லைங்களா? மேக்சிமம் இதுல ஃபெயிலியர்ஸ் இருக்கிறதே இல்லை. ஸோ மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா துலாம்ல ஃபெயிலியர் வர்றது இல்லை, லவ்லயும் சரி மேரேஜ்லயும் சரி. அப்ப ஒரு பொண்ணை பாக்குறாங்க, இவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னா சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னா பொண்ணு அழகா இருக்கணும். ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்தோன்னே ரொம்ப கூலா, ரொம்ப தென்றல் மாதிரி, ரொம்ப அழகா, ரொம்ப பிளசண்டா பொண்ணு இருக்கு அப்படின்னா பிடிச்சிடும். சுக்கிரன்னாலே அழகு, ஒரு லௌகீக வாழ்க்கை, இதெல்லாம் தான் சுக்கிரன். அப்ப அந்த மாதிரி பொண்ணு இருக்கு அப்படின்னு புடிச்சிடும். அந்த பொண்ணை வந்து புடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி வந்து இவங்களுக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருச்சு, அந்த பொண்ணு இவங்களுக்கு பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிள், ரொம்ப கேர் எடுப்பாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு முன்னாடி போயிட்டு இவங்க பேசிக்கா வந்து பாருங்க துலாம் வசீகரமா இருப்பாங்க, அட்ராக்டிவா இருப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றது நேச்சுரலாவே வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருப்பாங்க பாக்குறதுக்கு. பொதுவாவே சுக்கிரன் ஆதிக்கம், புதன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பார்த்தா நம்ம திரும்பி பார்ப்போம். அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கும் உங்ககிட்ட அட்ராக்ஷன், ஏதோ ஒண்ணு இருக்குப்ப அந்த பையன் கிட்ட பார்த்தாலே பிடிக்குது அப்படின்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா பேசிக்கா இவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதுக்கு மேல அந்த பொண்ணு கண்ணுல படுற மாதிரி ஒரு எலிஜிபிள் பேச்சுலரா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணு கண்ணுல படுற மாதிரி போறது, இவங்களோட நல்ல கேரக்டர்ஸ் அந்த பொண்ணு முன்னாடி காமிக்கிறது போதாதா, ஆட்டோமேட்டிக்கா பொண்ணுக்கு பிடிச்சிடும். லவ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணுக்கு பார்த்து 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 எல்லாமே செய்வாங்க. நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது, நல்ல காஸ்ட்லியான செப்பல் வாங்கி கொடுக்குறது. அந்த பொண்ணு வசதியா இருக்கு, அந்த பொண்ணுக்கு எது பிடிக்கும் அப்படின்றது சாலிடா இவங்க புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுட்டு அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரியே செய்வாங்க. அதாவது என்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, குறிப்பார்த்து காய் நடிக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரி குறிப்பார்த்து பொண்ணுனோட கேரக்டரை கிளீனா புரிஞ்சுக்கணும். அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் நடந்துக்கணும், ஆட்டோமேட்டிக்கா அந்த பொண்ணு வந்து மயங்கி சொக்கி விழுந்துரும் இல்லைங்களா, அந்த மாதிரி விழுந்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, பொதுவா வந்து பாருங்க, இவங்களுக்கு எப்பயுமே காசு பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். காலச்சக்கரத்துக்கு 7வது பாவம், சுக்கிரன் ஆதிக்கம் பெற்றது, ஸோ காசு பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும், நல்லா சம்பாதிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட கேரக்டர்ஸ், இவங்களோட கேரியர்ஸ், இவங்களோட கேரக்டர்ஸ் என்ன வந்துட்டே இருக்கும், இவங்களோட கேரியர், இவங்க என்ன மாதிரி தொழில் இவங்களுக்கு நிறைய வருது, நிறைய பேர் என்னென்ன மாதிரி தொழில்ல இருக்காங்க அப்படின்னா சனி உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றனால நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நீதி அரசர்களா இருப்பாங்க, வழக்கறிஞரா இருப்பாங்க, ஆர்ட்ஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட்ல இருப்பாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல நிறைய எல்லா விதமான ஃபீல்ட்லயும் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பணம் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா துலாமுக்கு நிறைய உண்டு. பல தலைமுறைக்கெல்லாம் சொத்து சேர்க்கிறாங்க பாத்தீங்களா. இந்த சொத்து சேர்த்துறது, எனக்கு 10 வீடு இருக்கும், அது சாதாரணம் துலாத்துக்கு. 100 வீடு இருக்கிறது, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்துல சொத்து சேர்க்கிறவங்க, பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிறவங்க, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துலாம். எவ்வளவு இருந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சேர்த்துறவங்க எல்லாம் துலாம் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து லவ் பண்றாங்க, அந்த லவ் பண்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னா லவ் பண்ணும்போது மீனமையும் சிம்மமையும் லவ் பண்ணக்கூடாது. மீனமும் சிம்மமா இருந்தா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஃபெயிலியர் நோக்கி போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா மீனமும் சிம்மமும் சேர்ந்து வாழறவங்க கூட இருக்காங்க. அதாவது துலாம் மீனராசி கல்யாணம் பண்ணி வாழ்றவங்களும் இருக்காங்க, சிம்மராசி கல்யாணம் பண்ணி வாழ்றவங்களும் இருக்காங்க. பட் பியாண்ட் that பெருசா வந்து பாத்தீங்கன்னா மீனமும் சிம்மமும் ஒத்து வராது அப்படின்றது அர்த்தம். சரி, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்ட பின்னாடி ஒய்ஃப் எப்படி பாத்துக்கணும்? ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க, ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. எல்லாமே பர்ஃபெக்டா செஞ்சு வைப்பாங்க. அவங்களுக்கு அவங்க ஒரு புடவை கேட்டா 4 புடவை வாங்கி கொடுப்பாங்க. அவங்க நெக்லஸே கேட்கலனா கூட 4 நெக்லஸ் வாங்கி கொடுப்பாங்க. இப்படி பார்த்து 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 ஒய்ஃபை வந்து செய்யக்கூடியவங்க தான் துலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒய்ஃப் வந்து தலைமையில ஏறி உட்காந்து மிளகா அரைக்கக்கூடாது, என்ன நீ ஓவர் ரைட் பண்ணக்கூடாது, என்ன டாமினேட் பண்ணக்கூடாது, என்ன நீ கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி இருந்தா ஓகே, ஹாப்பி. ரொம்ப கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா ஒத்து வர்றது இல்லை. பெரும்பாலும் இவங்க வந்து அதாவது ஃபெயிலியர்ஸ் நோக்கி போறது இல்லை. மேரேஜ் லைஃப் ஆனா சரி, இல்ல லவ் லைஃப் ஆனா சரி. ஆனா இந்த மாதிரி ஒத்து வராத ஒரு பர்சனாலிட்டிஸ் இவங்க செலக்ட் பண்ணும்போது அந்த மாதிரி போறது உண்டு. அதே மாதிரி சுய ஜாதகத்துல வந்து பாருங்க, நம்மளுக்கு வந்து குரு உச்சமடையக்கூடிய பர்சனாலிட்டிஸை இவங்க செலக்ட் பண்றாங்க. சூரியன் வந்து, அதாவது சுய ஜாதகத்துல பொண்ணுக்கு சூரியன் சூப்பர் டூப்பரா இருக்கு, அவங்கள செலக்ட் பண்ணாலும் ஃபெயிலியர் போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு சூப்பரா இருக்கு, அவங்கள செலக்ட் பண்ணாலும் ஃபெயிலியர் போகுதுங்க. சுய ஜாதகத்தை பேஸ் பண்ணிதான். அதுக்கும் மேல கலத்திர ஸ்தானத்துல சனி இருக்காருன்னா என்ன ஆகும், ராகு இருக்காருன்னா என்ன ஆகும், இந்த மாதிரி எல்லாமே ராகு இருந்தா ஃபெயிலியர் நோக்கி போவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. என்னோட கலத்திர ஸ்தானத்திலே ராகு தான் இருக்காரு. பியாண்ட் that நம்ம வந்து அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா லைஃப் வந்து ரொம்ப சிம்பிளுங்க. புரிஞ்சிக்கல அப்படின்னா லைஃப் ரொம்ப கஷ்டம். சரி, ஓகே. இவங்களுக்கு மைனஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னா பெருசா மைனஸ் அப்படின்னு எதையுமே சொல்றதுக்கு இல்லைங்க. எப்படி அப்படின்னா இவங்களோட மைண்ட் செட் எப்படின்னா சின்னசா ஒர்க் பண்ணும், பெருசா லாபம் சம்பாதிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட். இது பிளஸ் தான், மைனஸ் கிடையாது. மைனஸ் துலாம் கிட்ட சொல்லணும் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட், அது ஒரு மைனஸா இருக்கலாம். சில சமயம் டைரக்டா பேசுவாங்க, இதெல்லாம் மைனஸ் கிடையாது. பட் சில சமயத்துல அது மைனஸா வந்து உட்காரலாம். பெரும்பாலும் துலாம் கிட்ட மைனஸ் கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னா நிறைய துளாராசி அன்பர்களுக்கு லிவர் சார்ந்த பிரச்சனை, கிட்னி சார்ந்த பிரச்சனை, அடிவயிறு சார்ந்த பிரச்சனை, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கும் மேல அவங்களோட சுய ஜாதகத்துல அவங்களோட ஆறாம் பாவத்தை பொறுத்து நம்ம முடிவு பண்ணிக்க முடியும். இவங்களுக்கு ஃபேவரபிளான டைரக்ஷன் என்ன அப்படின்னா மேற்கு. கலர்ஸ் எது இவங்களுக்கு லக்கி கலர்ஸா இருக்கும் அப்படின்னா ஒயிட்டு, ஸ்கை ப்ளூ, ஓஷன் ப்ளூ, பிங்க்கு, பிஸ்தா இந்த மாதிரி கலர்ஸ் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்குங்க. இதை பார்த்துட்டு இருக்க பர்சனாலிட்டிஸ் இப்ப எங்க வீட்டுல வந்து பாருங்க, எங்க ஹஸ்பண்ட் துலாம் தான், எங்க ஒய்ஃப் துலாம் தான். எனக்கும் அவங்களுக்கும் பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க. இது ஒத்து வர்றதுக்கு வழி இருக்கான்னு எத்தனையோ வழி இருக்குங்க. அது வந்து பாருங்க, சைக்கலாஜிக்கல் ரீதியாவும், அதாவது சைக்கலாஜிக்கலும் வந்து பாத்தீங்கன்னா கிரகாச பசிஃபை பண்ணிக்க முடியும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாவும் கிரகாச பசிஃபை பண்ணிக்க முடியும். நீங்க அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களோட ஜாதகத்தை நீங்க கம்பேட்டபிலிட்டி பாருங்க. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுதுங்க, தாராளமா கம்பேட்டபிலிட்டி பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த கம்பேட்டபிலிட்டியில இவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை பொறுத்து நீங்க வந்து தீர்வு கொண்டு வந்துக்க முடியும். இல்லைன்னா உங்க ஹஸ்பண்ட்க்கு நீங்க எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கீங்க, உங்க ஹஸ்பண்ட் ப்ராப்ளம்னா உங்க ஹஸ்பண்டோட ஜாதகத்தை பாருங்க, அவரோட கலத்திர ஸ்தானத்தை பாருங்க, அதுல எந்த கிரகம் பார்வை இருக்கு அப்படின்றத பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா லக்னாதிபதி எங்க இருக்கா, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. குடும்பஸ்தானத்தை பாருங்க. ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து நீங்க பசிஃபை அப்படின்னு அதுக்கு உரிய தெய்வங்கள். இப்ப கிரகங்கள் பெருசா சரியில்லை, கிரகங்கள் நம்மள ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா டாமினேட் பண்றாங்க, டார்ச்சர் பண்றாங்க அப்படின் போது அந்த கிரகங்களுக்கு உரிய தெய்வங்கள் அப்படின்னு இருக்காங்க. அவங்கள நீங்க வந்து வழிபாடு பண்ணும் போது அந்த கிரகங்கள் ஆட்டோமேட்டிக்கா சாந்தம் அடைஞ்சிடுவாங்க. அது உங்களோட சுய ஜாதகத்தை 1 by 1, அதாவது ஃபேஸ் டு ஃபேஸ் 1:1 சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த சுய ஜாதகத்தை பார்த்துதான் சொல்ல முடியும். நாங்க இங்க பொதுவான பதிவுகள் சொல்லும் போது அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயங்களுக்கு எங்களுக்கு சொல்ல தெரியாது இல்லைங்களா. இப்ப துலாம் ராசினா எத்தனையோ கோடி பேர் துலா ராசியில இருக்காங்க, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பரிகாரம் அப்படின்றதும் வராது. வாழ்த்துக்கள்.